என்னைய விட்டு நீங்க கூடிய வர்றீங்களே.
அண்ணே, எந்தெந்த ஊர் கிடக்கு?
ஆ? இந்த போட்டுருக்கு ஒரு பாதியில ஏய், நெல் முடிக்கிற கீழடி பூ வந்து ஏகப்பட்ட இருக்குப்பா.
கீழடி மட்டும்தானே?
ஒவ்வொரு பெட்டிஷன் திருப்பி பாரு, நானா எதுவும் பார்த்துக்கிறீங்க எல்லாமே.
கீழடி, கொம்பலம், மடப்புரம், மேல்ராங்கியம்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு போட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியில இருந்து மிதந்து வந்து எத்தனை மூட்டை உள்ளுக்கு போனாங்கன்னு தெரியல. நம்மளுக்கு.
மாப்பிள்ளை தான் பார்த்துருக்காங்க. மாப்பிள்ளை கரெக்டாக சொல்லுங்க.
இவரும் சொல்ல வேணும்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடு இருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா செய்திகளில் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வேதனையாக இருந்தது, ரொம்ப கோவத்தை ஏற்படுத்திடுச்சு. ஸோ எதுக்கு இந்த ட்ராமா, எதுக்கு இப்படி பண்ணுறாங்க? உங்களுக்கு தெரியும், உங்களுடன் ஸ்டாலின் சொன்ன ஒரு பேப்பர் ஒரு கொத்து கொத்தாக பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டிலாக அங்கேருந்து ஆற்றுலேருந்து எடுத்திருக்காங்க, வைகை ஆற்றுலேருந்து. அது பார்க்கும்போது ஒரு செகண்ட் கோவம் வந்தாலும் இன்னொரு சைடு யோசிக்கிறேன், எதுக்கு இவங்க இதை பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தா நம்ம எப்போவுமே வீடியோஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பேப்பர்ஸ் இதெல்லாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி பேப்பர்லாம் இருக்குன்னா நம்மளை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நம்ம எவ்வளோ நாகரிகமான அரசியல் பண்ணுறோம், நமக்கு எப்படி மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுறோன்றதை நம்ம ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு வந்து சொல்லுவோம். ஸோ இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன, திமுகக்கும் தாவேக்காக்கும் என்ன டிஃப்ரெண்ட்ன்றதை நான் தெரியப்படுத்தணும் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று மத்தியானம் போல் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸில் ஒரு வீடியோ வருது. ஒரு தம்பி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆற்றில் இறங்கி ஒருத்தர் கை பிடிச்சி இறங்கி உள்ளேருந்து நிறைய கட்டுக்கட்டாக பேப்பர் எடுக்கிறாங்க. அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின், அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க ஆரம்பித்த விஷயம் உங்களுக்கு தெரியும், ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று லான்ச் பண்ணாங்க. ஸோ அது ப்ராப்பராக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி கேள்விக்குறின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களை தேடி ஸ்டாலின் வராரு, வீடு வீடாக போய் அவங்களோட குறைகளை கேட்குறாரு. நானும் பார்த்தேன், எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போகும்போது நிறைய பேர் வெளியே உட்காந்து எழுதிட்டு இருந்தாங்க. நானும் நினச்சேன் என்னடா இது இவங்க எழுதுறாங்கன்னும் போது ஒரு தம்பிக்கிட்ட கேட்கும்போது, யோ நீங்கள் ஏதோ சும்மா கிளப்பி விட்டீங்க, விஜய் அவர்கள் வீடு வீடாக போய் மக்கள்கிட்ட குறைகள் கேட்குறத கிளப்பி விட்டீங்க, அதை பார்த்துட்டு உளவுத்துறை மூலமாக உங்களுக்கு ரிப்போர்ட்டு போச்சா என்னன்னு தெரியல, இவங்களும் வீடு வீடாக வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. திமுக வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வரவே மாட்டாங்க திமுக ஆளுங்க. எப்பயாச்சும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீடு வீடாலாம் வந்து சரித்திரமே கிடையாது. எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி தான் வருவாங்க. ஒரு எட்டு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி வீடு வீடாக வராங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? ஒரே ஒருத்தர் தான், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அண்ணன். ஸோ அவரால் தான் பயந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடாக குறைகளை கேட்குறேன்னு சொல்லி போகிறாங்க. சரி ஓகே, நல்ல விஷயங்க, வீடு வீடாக போய் நம்மளால அப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்குன்னா ரொம்ப சந்தோஷம். வீடு வீடாக போய் குறைகள் கேட்குறாங்க. அவங்க பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன, வீடு குடும்பத் தலைவர் பேர் என்ன, என்ன பிரச்சனைகள் என்ன இருக்குது, உங்களுக்கு இது வரைக்கும் ஆயிரம் ரூபா வராமல் இருக்கா, நீங்களாம் ஓசி பஸ்ஸில் போகிறீங்களா, இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்குறாங்க.
பெண்கள் ஓசி பஸ்ஸில் போகிறீங்களா, ஆயிரம் ரூபா வாங்குறீங்களா, ஸ்டாலின் கொடுக்குற பணம் வாங்குறீங்க, அதாவது நம்ம கட்டுற வரி பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க, ஸ்டாலின் பணத்தை வாங்குறீங்களா முதலமைச்சர் பணத்தை வாங்குறீங்களாலாம் கேட்டு அதை ஃபில்லப் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட டைம் நேரம் எல்லாம் இதுக்காக ஒதுக்கி உட்கார்ந்து பேசி நம்ம கட்சி இதில் கட்சி நிர்வாகிகளும் ஏமாந்து போயிருக்காங்க. எல்லாரும் அவங்களோட வேலைகளை விட்டு சாயந்தரம் அந்த ஒர்க்கிங் டே அதுமா வேலையை விட்டு வந்து ஈவினிங் வீடு வீடாக போய் இதை கேட்குறாங்கன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ போய் வேலை செஞ்சு எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணி அங்கே இருக்கிற வட்ட செயலாளர் சைனு, எல்லா கவுன்சிலர் சைன் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போய் எம்எல்ஏ கிட்ட கொடுத்து அவங்க சைன் எடுத்துகிட்டு போட்டு எல்லாம் முடிச்சு எடுத்துகிட்டு போய் இது முதலமைச்சர்கிட்ட போகணும்னா நம்ம எல்லாருமே நினைப்போம். டிவியில் தாங்க பார்த்துருக்கோம். நம்ம மனு கொடுத்துட்டு வெளியே வந்து டீ கடையில் உட்காந்தா அந்த பஜ்ஜி கடையில் அந்த மனு வந்திருக்கும். ஸோ அதே தான் அங்கே நடந்திருக்கு. யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு அவங்க என்ன நினச்சாங்கன்னா ஆற்றுல போட்டு அப்படியே போயிடும்னு நினச்சாங்க. அது அங்கே ஏதோ சைடில் ஏதோ கல்லில் தட்டி ஓரமாக நின்று இருக்கு. நம்ம பசங்க போகும்போது அவங்க என்ன நினச்சிருக்காங்க, பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்கான். ஸோ அந்த ஸ்கூல் பசங்களோட புக்ஸோ ஏதோ ஒன்று மிஸ் ஆகி வந்திருக்கு போல இருக்கு, என்னன்னு சொல்லி எடுத்து பார்க்கலாம்னு எடுத்து பார்த்தா நம்ம அங்கிளோட ஃபோட்டோ இருக்குது. அதில் அங்கிள் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அந்த ஃபில்லப் இருக்குது. அப்ப பண்ணி பார்த்தா ஃபில் பண்ணி கொடுத்த அந்த ஊர் மக்கள்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் குறைகளை சொன்னோம், இதை நீங்கள் இப்படி இப்படி விட்டுருக்கீங்களே, இதுக்கு யார் உத்தரவாதம், இதுக்கு அங்கிள் பதில் சொல்லுவாரா, இதுக்கு அந்த ஊர் கவுன்சிலர் பதில் சொல்லுவாரா, அந்த வட்ட செயலாளர் சொல்லுவாரா, அந்த பகுதி செயலாளர் சொல்லுவாரா, அந்த மாவட்ட செயலாளர் சொல்லுவாரா, திமுக இருக்கிற யார் இதுக்கு பதில் சொல்லுவா? சிவகங்கை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னும் போது நிஜமாலே வேதனையாக இருந்தது. உங்ககிட்ட தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். இப்போ நம்ம கதைக்கு வருவோம். நம்ம இங்கே வச்சிருக்க ஃபைல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு மூணு ஃபைல் வச்சிருக்கேன். இது மூணு தான் இங்கே வைக்க முடியும், இது அதிகமாக வைக்க முடியாது. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபைல் வச்சிருக்கேன். மக்கள் இயக்கமாக இருக்கும் போதுலேருந்து எல்லாமே ஒவ்வொரு விஷயம், அதாவது நாங்கள் ஒரு ரொட்டி பால் முட்டை திட்டம் தொடங்குறதுக்கு வீடு வீடாக போயிட்டு எந்த குழந்தைக்கு இதை கொடுக்கலாம், எந்த ஃபேமிலி ரொம்ப புவராக இருக்குது, அவங்களுக்கு இதை கொடுத்தா பயனாக இருக்குமோன்னு சொல்லி நம்ம தேடி தேடி கொடுத்தோம். அதே மாதிரி நலத்திட்ட உதவி கொடுக்குறதா இருந்தாலும் இவங்களுக்கு இது கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த குடும்பத்துக்கு தையல் மிஷின் கொடுத்தா இவங்களோட குழந்தை படிப்புக்கு செலவாகும், இவங்க அதை வச்சு பிஸ்னஸ் மூலியமா வெளியே வருவாங்க. அயன் பாக்ஸ் கொடுத்தா இந்த கடைக்கு அயன் பாக்ஸ் கொடுக்கலாம், இவங்களுக்கு இவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, இவங்க அயன் பாக்ஸ்லாம் உடஞ்சிருக்கு, இவங்களுக்கு இது கொடுத்தா பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி பார்த்து பார்த்து கொடுக்கும். நம்ம இவங்களுக்கு கொடுத்தா பயன் இருக்குமான்னு பார்த்து தான் அந்த பொருளை நம்ம கொடுப்போம். திமுக காரங்க மாதிரி கும்பலாக வாங்க, எவன் வேணா வாங்கிக்கோங்க, பேருக்காக இந்த டோக்கன் பத்து பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுக்கறதே கிடையாது. ஒரு வீட்டில் கூட ஊழல் பண்ணுறாங்க. இப்போ ஹவுசிங் போர்டு ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அந்த கட்டி முடிச்சோன்னா திமுகவுக்கு நிர்வாகி, அதாவது அவங்களுக்கு சப்போர்ட்டாக யார் இருக்காங்களோ திமுகவோட கவுன்சிலருக்கு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே வீடு அலாட் பண்ணுறது. மீதி இருக்கவங்க மீதி ரேண்டமாக நியூட்ரலாக இருக்கவங்களோட நிலைமை, நீ எதனா ஆவடி சைடு அந்த சைடு ஓரமாக போயிடு, கிராமம் சைடு போயிடு, உள்ள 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 ஏரியா அண்ணனூர் வேப்பம்பட்டு அந்த சைடு உள்ளே தாண்டி போயிடு, சென்னை சிட்டிக்குள்ளே ஹவுசிங் போர்டில் உனக்கு இடம் கிடையாது. ஆனால் நாங்கள் இத்தனை வருஷமாக இருந்தோம், எங்களை வீடு அலாட் பண்ணி தரோம்னு சொல்லி தானே எங்களை அங்கே அமிச்சிங்க. அலாட் ஆனோன்னே ஏன் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கொடுங்க கேட்டால் பதில் கிடையாது. கேட்டால் ஆளுங்கட்சி.
ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குதுங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய நடக்குது. ஸோ நம்ம அவ்வளோ ப்ராப்பராக பண்ணுறோம். இப்போது நம்ம விஜய் அண்ணா வந்து ஒரு விஷயம் சொன்னார், வீடுக்கு வீடு எல்லாருமே போய் மக்கள் குறையை கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை ரெட்டிஃபை கொடுங்க. எங்கள் பொதுச் செயலாளரும் அதான் சொன்னார், உங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுங்க, ஒரு நூறு இரநூறுவா செலவு பண்ண முடிஞ்சால் அதை பண்ணி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்றாங்க. ஸோ அதே மாதிரி அயனாவரத்தில் நம்ம தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டாவது நிர்வாகிங்க, அதான் அயனாவரம் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதியில் அவங்க கொடுத்த லிஸ்ட்டு ஒவ்வொரு வீடாக போய் அவங்க எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்த லிஸ்ட்டு, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நாங்கள் ஒர்க் பண்ணும்போது இருந்த லிஸ்ட்டு எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வீடாக போய் குறைகளை கேட்குறாங்க. அவங்க எல்லாருமே விஜயனுக்கு அவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க. ஒரு சின்ன வீடியோ ஒன்று உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்க. அதாவது அவங்க நம்ம நிர்வாகிங்க தொண்ணூத்தெட்டாவது வட்டத்தில் போயிருக்காங்க. போய் பேசணும்னா அந்த அம்மா வெளியே வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ரோடு பள்ளமாக இருக்குது, கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக அப்படி தான் இருக்குது, இங்கே ரோடு போடவும் யாரும் வரல, இதை பார்க்கவும் யாரும் வரல, வர வழியிலெல்லாம் நிறைய பேர் விழுறாங்க. அப்படி பேசும்போதே ஒரு வயசான பாட்டி நடந்து வராங்க, பள்ளத்தில் விழுறாங்க. நம்ம தோழர்கள் போய் தூக்கி விட்டு போகிறாங்க. அந்த நிர்வாகி, நம்ம கூட இருந்த நிர்வாகி ஒருத்தர் சொல்கிற நைன்டி எயிட் டிவிஷனில் இருக்கவங்க சொல்கிறாங்க, நாளைக்கே நாங்கள் இதை ரெடி பண்ணி கொடுக்குறோம், எங்கள் பகுதிக்கிட்ட சொல்லி இதை நாங்கள் பேசி ரெடி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி இமீடியட்டாக அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே இந்த ஃபார்ம் எங்கள் கிட்ட கொடுக்க வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஃபார்ம் எடுத்துகிட்டு வரான்னு சொல்லி எடுத்துகிட்டு வரும்போது என்னென்ன குறைகள் இருக்குன்னு பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயம் இருக்குண்ணே. அந்த ஃபார்மில் இருந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம எடுத்து பார்த்தோம், அதில் எது எது செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாம்னு முடிவு பண்ணோம். அடுத்த நாளே அவங்க பேசிட்டு வந்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகிட்ட நான் சொன்னேன், இதை அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருங்க, எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொன்னால் நைன்டி எயிட் டிவிஷன் அவங்க நிர்வாகிகளே அவங்க காசை போட்டு அந்த உடஞ்ச இடத்துல ஸ்பீட் பிரேக்கரை போட்டு சிமெண்ட் போட்டு அந்த ரோடை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு ப்ராப்பராக ஒரு கட்சி பண்ணுமா? திமுகவை பண்ண சொல்லுங்க, அதிமுகவை பண்ண சொல்லுங்க, விடுதலை சிறுத்தையை பண்ண சொல்லுங்க, சீமான் கட்சியை பண்ண சொல்லுங்க, யாரை வேணா இறங்கி பண்ண சொல்லுங்க. எவனும் பண்ணலையே, எங்க பசங்க தானே பண்ணாங்க தலைவர் தளபதியோட. அதுவும் நாங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ண உடனே இமீடியட்டாக எங்கள் பொதுச் செயலாளர் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ பண்ணி கொடுன்னு சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ராசஸ் இருக்குது. ஸோ இது இப்போ கிடையாதுங்க, மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். வீடு வீடாக போய் அவங்களுக்கு தேவையான விஷயம் இப்போ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஓரேழு தமிழ்நாடெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு மாதம் அதை வந்து நியூஸ்லேயும் அதுலேயும் பீக்காக பேசினாங்க, அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டாங்க. இப்போ நம்ம பசங்க வீடு வீடாக போகிறாங்க, குறைகளை கேட்குறாங்க, அதை தீர்த்து கொடுக்குறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, இங்கே கொசு வருதுப்பா, இங்கே காவா திறந்துருக்குப்பா, இதை பண்ணி கொடுங்கப்பா. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஃபார்ம் இன்ன வரை என் ஆஃபீஸில் இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். சாதாரண ஒரு தொகுதியில் நடக்கிற விஷயம் எங்கள் கையில் எவ்வளோ ப்ராப்பராக இருக்குன்னா எங்கள் தலைமை கையில் எவ்வளோ இருக்கும். நாங்கள் இப்போ நாங்கள் தலைமைக்கு போகிறோம், பனையூர் போகிறோன்னா கபோர்ட் கபோர்டாக இருக்கும். உள்ளே திறந்து பார்த்தா ஒவ்வொரு தொகுதியில் என்னென்ன விஷயம் நடக்குது, என்னென்ன போயிட்டுருக்கு, யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, நம்ம என்னென்ன நலத்திட்ட உதவி பண்ணோம், எல்லாமே ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் போய் எங்களோட பேஜில் செக் பண்ணி பாருங்கள். தளபதி விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லி இன்ஸ்டாகிராம்லையும் எங்களுக்கு ட்விட்டர்லையும் எல்லா இதுலையும் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பேஜ் இருக்குது. நீங்கள் ட்விட்டரில் எக்ஸ்தலத்தில் போய் பாருங்கள், தளபதி விஜய் மக்கள் இயக்கம்னு போட்டிங்கன்னா வார வாரம் நாங்கள் சாப்பாடு போட்டுருக்கோம், விலையில்லா விருந்தகம்னு சொல்லி. அதோட லிஸ்ட் எல்லாமே இருக்குது. அதில் யார் யாருக்கு சாப்பாடு போடுறோம், யார் யார் சாப்பிட்றாங்க, எத்தனை பேர் வர்றாங்க, எந்தெந்த மாவட்டத்தில் நடக்குது, அந்த அளவுக்கு பக்காவாக டாக்குமெண்ட் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ திமுகவில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுங்கள் பார்ப்போம். இலவசம் இலவசம் இலவச மருந்தகம் கட்டினீங்க, என்ன ஆச்சு, என்ன உங்களால் பண்ண முடிஞ்சு, பேருக்கு பண்ணீங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்டை தண்ணியில் அந்த பையன் எடுத்து மேலே வைக்கும்போது ஆற்றில் வந்ததை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இது இப்படி ஒரு கொச்சை. இப்போ அந்த ஒரு மாவட்டத்தில் சிவகங்கையில் மட்டும் இப்படி நடந்திருக்கா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக இப்படி நடந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணால் தான் தெரியும். இந்த ஃபார்மெல்லாம் போயிருக்கா, இது எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த ட்ராமா அவங்க எதுக்கு பண்ணாங்க, விஜய் அண்ணன் வந்தனால அவங்க இந்த ட்ராமாவை பண்ணாங்களா இல்லை இது எப்படி எக்ஸ்போஸ் பண்ண போகிறாங்கன்றது சுத்தமாக ஐடியா இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்தனால நமக்கு தெரிஞ்சுது. நம்மளாம் நினச்சின்னு இருந்தோம் நம்ம மக்கள்லாம், ஓ பரவாயில்ல ஸ்டாலின் அவர்கள் நம்மளோட குறைகள்லாம் கேட்டு போயிருக்காங்க, எல்லாத்தையும் ரெட்டிஃபை பண்ணி கொடுத்துருவாங்கன்ட்டு. பார்த்தா அதெல்லாம் இப்படி பறக்க விட்டுட்டாங்க, போயிட்டுருக்கு. இந்த கேட்க கேள்வி கேட்க ஆள் இல்லை. நிஜமாலே வேதனையாக இருந்தது. அங்கிள் நீங்கள் இதுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும் ஸ்டாலின் அங்கிள், இல்லைன்னா வேறு வழியே எதுவும் பண்ண முடியாது. ஸோ தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரி விஷயத்தில் வீடு வீடாக போய் மக்கள்கிட்ட கேட்குறதும், நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த பசங்க பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. போடுறதுனா வீடியோ கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தோழர்கள் பண்ண ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. எங்கள் தொகுதியில் நாங்கள் பண்ண விஷயமே நிறைய இருக்குது. ஒவ்வொருத்தர் மக்கள்கிட்ட கேட்டது, அவங்க சொல்கிற குறைகள், அவங்க விஜயானனை பற்றி அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே என்கிட்ட இருக்குது, வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் வேணால் நான் ஷார்ட்ஸில் போட்டுவிட்றேன். நம்மளோட வீடியோ ஷார்ட்ஸில் ஒவ்வொன்றா போடுறேன், எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் ஷேர் பண்ண முடியாது. ஷார்ட்ஸில் டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோவாக நான் வேணால் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆல்மோஸ்ட் நம்மக்கிட்ட வந்த குறைகளை மக்கள் இந்த கடந்த நாலு ஆட்சியில் கொடுத்த குறைகளை ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிக்கிறதுக்கே நமக்கு ஒரு வருஷம் ஆகும், அந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஸோ பேச்சுக்கு வேணால் சொல்லலாம், ஓசி ஓசில் போகிறீங்க, ஆயிரம் ரூபா வாங்குறீங்க, எத்தனை பேர் வீட்டில் ஆயிரம் ரூபா கிடைக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். எத்தனை மகளிருக்கு கிடைக்குது? அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு, அவங்களுக்கு சாதகமாக இருக்கவங்களுக்கு மட்டும் காசை கொடுக்க வேண்டியது, மீதி இருக்கிற மக்கள் அப்படின்னு பார்த்தா திமுக ஆளுங்க மட்டும் இருந்தால் போதுமே தமிழ்நாட்டில், மீதி எல்லாரும் வெளியே போக சொல்கிறீங்க. திமுக ஆளுங்களை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் ஆளுங்களுக்கு மட்டும் வச்சு நீங்கள் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் ஆல்மோஸ்ட் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. இந்த சம்பவத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழகத்தில் நடக்க போகிற நிறைய அநியாயங்களை பற்றியும் உயிர் உள்ள வரை பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
விஜய் கட்சியிலேருந்து வந்து அவங்க வந்து சர்வர் கே கேட்டாங்க, என்னம்மா இங்கே எதுனா பிரச்சனையாம்மான்னு. ஆமாப்பா இங்கே இது மாதிரிலாம் இருக்குது. அவங்க எதிர்க்க ஒரு அம்மா வந்து விழுந்தாங்க. விழுந்துட்டு பிற்பாடு அம்மா நாங்கள் இதை சரி பண்ணி தரோம்மா நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இதை செய்து கொடுக்க போகிறாங்க.